ரூபாய் நோட்டு விவகாரம் மூலமா கபாலியை முன் வச்சு ரஜினிக்கு ameer சரமாரியான கேள்விகள் எழுப்பியிருக்காரு. அதாவது சென்னை காமராஜர் அரங்கத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய சார்பில் பொது சிவில் சட்ட எதிர்ப்பு மாநாடு ஒண்ணு நடந்தது. இதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமாவளவன், கனிமொழி, நல்லக்கண்ணு எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. உடன் நம்மளுடைய இயக்குனர் அமீரும் கலந்துக்கிட்டாரு. இந்த மாநாட்டுல அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாட்டுல எத்தனை பிரச்சனைகள் எத்தனை அக்கிரமங்கள் நடந்தாலும் அதுக்கு எதுக்குமே வாய் திறக்காத ரஜினி இப்ப ரூபாய் நோட்டு விவகாரத்துக்கு மட்டும் வாய் திறக்கிறதுக்கு வேண்டிய அவசியம் என்ன? காரணம் வந்து நீண்ட கால கள்ள நட்பு தான். புதிய இந்தியா பிறந்துருச்சுன்னு எல்லாரும் சொல்றாங்களே, புதிய இந்தியா பிறக்கிறதுக்கு முன்னாடி பழைய இந்தியால கபாலின்ற படம் வெளியாச்சே, அதனுடைய திரையரங்கு டிக்கெட் விலை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அரசு நிர்ணயித்த விலையில தான் டிக்கெட் விற்பனை செஞ்சாங்களா? உங்களுடைய சம்பளம் என்ன? அந்த படத்துடைய மொத்த வியாபாரம் என்ன? அத்தனையும் கணக்குல வந்திருக்கு. அதுக்கு யாராவது கணக்கு காட்ட முடியுமா? இப்படி இருக்கும்போது கருப்பு பணத்தோட அளவு என்பது என்ன? இங்க எதை வச்சு முடிவு செய்யறீங்க? 180 ரூபாய் டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு வித்து சம்பாதிக்கக்கூடிய ரஜினி கருப்பு பணத்தை ஒழிக்க ஆதரவு கொடுக்கிறாருன்னு சொன்னா அது அநியாயம் இல்லையா என்று ameer கடுமையாக கேள்விகளை எழுப்பியிருக்காரு. அது தொடர்ந்து கபாலி படத்துக்கு முன்னாடி ரஜினி நடிப்புல வெளியான லிங்கா படத்துடைய லிங்கா அப்படின்ற டைட்டில வழங்கியவர் தான் இயக்குனர் ameer. அப்போ வந்து இசையீட்டு விழாவில், அதாவது அந்த படத்துடைய இசை வெளியீட்டு விழால ரஜினியை மிகவும் புகழ்ந்து பேசிய ameer இப்ப வந்து அவருக்கு எதிராக இந்த மாதிரியான சரமாரி கேள்விகளை எழுப்ப காரணம் என்ன அப்படின்றது விரைவில் தான் தெரிய வரும்.